முடியாது போனால் இயலாமை, நெல்மணி தருவது வெள்ளாமை, வயல்வெளி தருவது வயலாமை, இங்கே தீர்ப்பென வருவது நமது நாட்டாமை. இவர் அறிவை தீட்டாமை, வாயை பூட்டாமை.
காட்சி ஒன்று. நாட்டாமை வீட்டு தெரு. வாங்க பார்க்கலாம்.
பொன்னாரம் பூவாரம் கண்ணோரம் சிங்காரம், பொன்னாரம் பூவாரம் கண்ணோரம் சிங்காரம் பொன்னாரம்.
நான் தாங்க சிங்காரம். நான் அடிச்சாதான் அலாரம். எனக்கு பிடிச்சது பலகாரம். எங்க நாட்டாம ஐயா குளிக்காம இருக்கிறாரு ஒரு வாரம். இந்த எடுபட்ட பையட்ட நான் மாட்டிக்கிட்டு ஒரு வருஷமா கஞ்சி காய்ச்சலாம் தண்ணி காய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. அவர் வீட்டுக்கு வந்து பாக்குறேன், ஒரு வாழைப்பழத்தை கொடுத்தாங்க. அதை சாப்பிட்டுட்டு தோலை தூக்கி கீழே போட்டுட்டேன். அதுக்குன்னு ஒரு இருபது மரத்துடைய வாழைத்தாரை கொண்டு வான்னு சொல்லி உரிக்க சொல்லி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கான ஒழிய ஒண்ணு கூட கொடுக்க மாட்டான். இன்னும் எவ்வளவு நேரம் தான் கிளம்புறாரு கிளம்புறாரு கிளம்பிக்கிட்டே இருக்காரு. வர வர இந்த நாட்டாம போக்கே சரியில்லை. மணி பத்தை தாண்டிடுச்சு. அந்த பயலை கேட்டா அதுங்கிறான், இந்த பயலை கேட்டா இதுங்கிறான். சே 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 இன்னும் இந்த முருகேசன் பையன் எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியல. நேரம் வேற ஆகிட்டே இருக்கு. என்னைய புலம்ப விட்டுட்டானே. ஏய் முருகேசா, என்ன பகவான சுட்டு தின்னுட்டு வந்துட்டு இருக்கியா?
அட, நம்ம சிங்காரம். ஏய் சிங்காரம், இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? ஏன் தனியா நின்று புலம்பிக்கிட்டு இருக்க? ஏய், அதான் நான் வந்துட்டேன்ல.
நீ வந்தா என்ன வராட்டி என்ன? நம்ம நாட்டாம ஐயா காலையில அஞ்சு மணில இருந்து கிளம்புறாரு கிளம்புறாரு கிளம்பிக்கிட்டே இருக்காரு. அவர் என்ன செய்யறதுனே தெரியல. மணி வந்து பஞ்சாயத்துக்கு போறது எட்டு ஆயிடுது. ஆனா இன்னும் பத்து மணி தாண்டிடுச்சு, கிளம்பிட்டே இருக்காரு. அவர் நான் புலம்பாம என்ன செய்யறது?
யோ, யோ, அது ஏன் எங்க நின்று புலம்பிட்டு இருக்க? போய் கூட்டு வர வேண்டியதானே? நீ எல்லாம் ஒரு ரவுடி.
ஏய்யா நீ வேற, ஒரு முறை ரெண்டு முறை இல்லையா, நாலு முறை கூப்பிட்ட.
கூப்பிட்டியா? அப்படியா? ஆ, நான் அவசர கொடுக்கையாட்டம். சரி, நீ ஏன் அவசர கொடுக்கையாட்டம் குட்டி போட்ட நாயாட்டம் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருக்க?
அவரை போய் கூப்பிட்டப்பெல்லாம் ஒரே கடுப்பா இருக்கு கடுப்பா இருக்குன்னு சொல்லி வெட்டி அடிக்கிறாரியா. இந்த பொழப்புக்கு நான் பேசாம இந்த வேலையை விட்டு ராஜினாமா பண்ணிடலான்னு இருக்கேன்.
எருமாட்டை என்ன செய்யற நீ? குளிக்க வச்சுக்கிட்டு அது எப்ப தண்ணியில இருந்து வெளியே எழுந்து வருதோ அதுக்குள்ள நான் வந்துடுறேன்.
இவனே ஒரு எருவு மாடு மாதிரி இருக்கான். இவன் நம்மளவே எருவு மாட்டை குளிப்பாட்ட சொல்றான். சாதாரணமா எருவு மாடு தண்ணியில போய் கடந்தாலே ஏஞ்சி வர்றதுக்கு பல நாள் ஆகும். எருவு மாடு எப்ப ஏஞ்சி வருது, இவன் எப்ப வருது? ஐயோ கண்ணு கட்டுதே, முடியலே சாமி.
முடியாது முடியாது முடியாது. வா வா.
காட்சி ரெண்டு. நாட்டாமை வீட்டு முற்றம். ஐயோ மணி ஆச்சே. நாட்டா ஐயோ நாட்டாம வர நேரம். நான் வேற நின்னு பேசிக்கிட்டு இருக்கேன். கோபக்கார ஆளு. நான் கிளம்புறேன்.
நாட்டாம பாதம் பட்டா எங்க வெள்ளாம விளையுமடி.
இருந்தா
நாட்டாம கைய சஞ்சா ஆத்தா நாலு மழை பொழியுமடி.
என்னடா பண்றீங்க? ஆமா, அப்பா வயிற்றுக்குள்ள புல்டோசரை விட்டு செவரு எடுக்கிற மாதிரி கடமுடா கடமுடா கடமுடான்றே. இன்னும் கொஞ்ச நேரம் எப்படி ஓட்டுவோம்? என்னடா முருகேசா
ஐயா
சொல்லுடா.
ஐயா
அதான் வந்துட்டு என்னடா ஐயா நொய்யான்னுட்டு இருக்க, கதவை சொல்லிடுவேன்.
ஐயா
ஐயோ,
நம்ம சிங்காரம் இருக்கால சிங்காரம், அவன் நீங்க கிளம்பிட்டீங்களோ கிளம்புலையோன்னு காலையில இருந்து பல்லு கூட விளக்காம குளிக்காம கிளம்பி நிக்கிறான் அவன்.
அந்த பையன் தான் இருக்கானே. அட அட குளிக்காத குப்பா, அவன் தான் எப்பயுமே பல்லு விளக்க மாட்டானே, புதுசா வந்து சொல்றேன். டேய் முருகேசா, அந்த சிங்காரம் பையனை பத்தி மட்டும் சொல்லாதடா. இவன் பண்ண வேலைக்கு இந்த பையனை இஞ்சி நசுக்கிற மாதிரி நசுக்கி இவனை சின்ன பின்னான்னு செதைச்சிடலாம் போல இருக்குடா, செதைச்சிடலாம் போல இருக்குடா.
சரிங்க. அட விடுங்க ஐயா, அவன் ஒரு சின்ன பையன்.
ஐயா ஐயா இருங்கய்யா, நான் என்னையா தப்பு பண்ணேன்?
என்னடா பண்ண
உங்க குடுமிய சீவி உள்ளையா, முழு மீசிய முறுக்கி விடலையா, இல்ல உங்க துண்டை தூக்கிட்டு வரலையா, இல்ல நான் பல்லு வளர்க்காம யாரு மேலையா கடுப்பு சொல்லி தொலைங்கய்யா.
இப்பதான்? ஆமா, டேய் டேய் நீ பேசாதடா. அட படுபாவி பயல, நீ ஏடா என்ன கொலை பண்ண பாக்குற?
ஆ?
ஏண்டா அது வயிற்று கடுப்புடா, வயிற்று கடுப்பு.
வயிற்று கடுப்பா?
நாலு நாளா நிக்காம போகுதுடா.
ஐயோ
ஐயா என்ன நீங்க அவனே தொண தொண தொணன்னு புலம்பிக்கிட்டு இருக்கீங்க? விடுங்க. அப்படி அவன் என்னதான் பண்ணான் சொல்லுங்க
என்ன பண்ணானா?
சொல்லுங்க ஐயா.
ஐயோ, நான் என்ன பண்ணேன், வெயில்ல ஒரே கலப்பா வீட்டுக்கு வந்தேன்.
ஆ
இந்த பையன் என்ன சொன்னான், அந்த சிங்காரத்தை, ஒரே கலப்பா இருக்குடா, ஆரஞ்சு ஜூஸ் வாங்கி கடைக்கு எடுத்துட்டு வாடான்னு சொன்னான்.
என்ன சொன்ன ஐயா? ம் ஆமா,
வந்துட்டான்டா.
கொடுத்தான ஐயா?
கொடுத்தான் கொடுத்தான்.
சரி, அவன் நல்ல வேலையா பண்ணிருக்கான், அதுக்கு போய் அவனை சொல்றீங்க. சரிங்க ஐயா, உங்க வயிற்று கடுப்புக்கும் அவனுக்கும் என்ன சம்பந்தம்?
அப்படி கேளியா
ஐயோ, நான் அவனை ஆரஞ்சு பழம் ஜூஸை வாங்கி கடைக்கு எடுத்துட்டு வான்னு சொன்னான்ல, இவன் என்ன பண்ணிட்டான் அந்த பையன், ஆரஞ்சு ஜூஸை வாங்கி ஒன்னா கலக்கி கொடுத்துட்டான்டா.
ஆமா. ஆ
முருகேசா, ஐயா சொன்னதான் செஞ்சேன். ஆறு அஞ்சு ஜூஸை வாங்கிட்டான்னு சொன்னாரு.
ஆ
நேரா கடைக்கு போனேன். ஆப்பிள் ஜூஸ், ஆரஞ்சு ஜூஸ், மாதுளை ஜூஸ், கொய்யா ஜூஸ், மாம்பழம் ஜூஸ், ஆரஞ்சு ஜூஸ்ன்னு ஆறு ஜூஸ் வாங்கினேன்.
கேட்டுக்கடா,
அதுக்கப்புறம் கடைக்கு போய் பச்சை மிளகாய் சூசு, பட்டை மிளகாய் சூசு, முருங்கைக்காய் சூசு, கத்திரிக்காய் சூசு, அப்புறம் முட்டைக்கோசு இருக்க உன் தலை பெருசு முட்டைக்கோசு, அந்த சூசையும் போட்டு ஒரு அண்டாவில போட்டு என் கையாலேயே கலக்கி கொண்டு வந்து கொடுத்த. இந்த பாவி மனுஷன் லபக்கு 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 லபக்குன்னு குடிச்சு விட்டு இப்ப வந்து என்னை போய் சொல்றாரு, நியாயமா கேளுயா.
கேட்டுக்கிட்டியா?
ஐயா ஐயா, அஞ்சுப்பட்டி கிராமத்துக்கு பஞ்சாயத்து பண்றவரு அவர் போய் என்னடா கலக்கி கொடுத்து கொல்ல பார்த்திருக்க நீ? என்னடா என்னடா நினைச்சுக்கிற? ஐயா கோபப்படுற.
நிறுத்துடா.
இங்கேயே நிறுத்த முடியல.
நீங்க என்ன நிறுத்துதுன்னு கேட்டீங்களா? உங்களுக்கு எதை நிக்காம போயிட்டு இருக்கு, என்ன நிறுத்துங்கிறீங்க?
ஐயோ, நான் அதை சொல்லடா.
ம்
இந்த பையன் செஞ்ச தப்புக்கு இவன் தண்டனையை அனுபவிச்சே ஆகணும்டா, அனுபவிச்சே ஆகணும்டா. இன்னிலிருந்து நம்ம கூட்டத்திலிருந்து இந்த சிங்காரம் பையில ஆறு மாசத்துக்கு விலக்கி வைக்கிறேன்.
ஐயா
என்னடா நொய்யா? ஐயா நீங்க சொல்லுங்க.
அப்படி கேள்றான் முருகேசா. இன்னிலிருந்து நாம ஆரஞ்சு ஜூஸ் குடிக்கும் போது இந்த பையன் வேடிக்கை தான் பார்க்கணும்.
வேலை நான் பிழைத்துக் கொண்டேன், நாய் மாட்டிக்கிச்சு, முருகேச பையன் மாட்டிக்கிட்டான். அஜுகு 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 அஜுகு.
ஏய், அங்க என்ன ரெக்கார்ட் டான்ஸா கொடுத்தா? ஐயோ முடியலையே, கடமுடா கட முருகேசா, நான் கொஞ்சம் பின்னாடி போயிட்டு வரேன்டா.
ஐயா அதான் பின்னாடி போயிட்டு இருக்க, பார்த்து போங்க போங்க. பஞ்சாயத்து நடக்கிற இடம் நாசமாக்கிடாதீங்க, அப்புறம் நாரிடும் நாரி.
காட்சி மூன்று. பஞ்சாயத்து நடக்கும் இடம் ஆலமரத்து நிழல். என்ன நடக்க போதோ தெரியல, என்ன தீர்ப்பு சொல்வாரோ தெரியல. நான் வரேங்க.
ஏ பஞ்சாயத்தில் தன்னடி பஞ்சம் வந்தா தன்னடி பரம்பரையா பறக்குதடி இவங்க கொடி. தன்மானம் வீரம் காத்த குடி.
ஐயா வந்துட்டாரு. மக்களா அமைதியா இருங்க, எல்லாரும் வணக்கம் போடுங்க, கம்முன்னு இருக்கணும், யாரும் பேசக்கூடாது.
ஐயா வணக்கம் சாமி, நீங்க நல்லா இருக்கணும் ஐயா. நீங்க இருக்கிறதால தான் ஐயா இங்க மழை பெஞ்சிட்டு இருக்கு.
ம், பேயும், ஆனா பேயாது.
அங்க யாரா அது?
அங்க யாரும் குறுக்க பேசுற? ஐயா பேசும்போது யாரோ குறுக்க குறுக்க பேசுறியா? இன்னும் நடக்கிறது வேற. ஆமா சொல்லிவிட்டேன்.
எல்லாம் வந்துட்டீங்களா? அரை முடியம்மா வரல, குப்பம்மா வரல, அந்தம்மா சின்னம்மா பெரியம்மா வரல, ஆரோக்கியசாமி வரல, அம்மாளிசாமி வரலன்னு சொல்லக்கூடாது. என்ன முருகேசா சிங்காரம்
ஐயா
ஐயா
எல்லாம் வந்துட்டீங்களா?
ஐயா ஆ எல்லாம் வந்துட்டாங்கப்பா. யாராவது வராம இருந்தா சொல்லிடுங்க. ஐயா ரொம்ப ஐயா வரல சொன்னா ஐயா காணும் அவனு.
வரேன்னு சொன்னா காணுமா?
ஆமா
ஐயோ, என்ன ரெண்டு மூணு ஒரு பஞ்சாயத்து வர இருக்க. சிங்காரம் அந்த பெறாது கொடுத்தவனை கட்டி தூக்கிட்டு வரா.
சொல்லுங்க ஐயா. தே வந்துற, ஏ எங்கல இருக்க பிராது கொடுத்த ஆளே
சிங்காரம் வரானா?
வந்துட்டாயா வந்துட்டாயா.
ஒரு சாமி, ரெண்டு சாமி, மூணு சாமி, நாலு சாமி, அஞ்சு சாமி.
ஆறு சாமி.
ஐயா நான் பெரிய சாமிங்க.
ஐயா நான் சின்ன சாமிங்கய்யா.
பாக்குறது ஆசாமி, பெரிய சாமி, சின்ன சாமி.
ஆஹா, பெரிய சாமி சின்ன சாமி.
ஆமாங்க ஐயா.
அப்ப நீங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்களா?
ஆமாங்க.
இல்லைங்க,
என்னங்க?
நான் தம்பிங்க, அவரு தாங்க அண்ணன்.
ஐயோ, தண்ணி விடுற தண்ணி விடுற தண்ணி விடுற. ஆறாமே கண்ணை கட்டுது. ஆறா ரெண்டு ஒண்ணுதான்ப்பா.
இல்லைங்க ஐயா, நான் அண்ணனா இருக்கும் போது அவன் தம்பி, அவன் தம்பியா இருக்கும் போது நான் அண்ணன். ரெண்டு பேருமே அப்படி அண்ணனாவும் தம்பியாவும் இருக்க முடியும்.
டேய்
நாட்டாமைக்கு ஏதும் மண்டை கோளாறோ?
ஏய், நான் சரியா தானடா பேசுறேன்? டேய், நான் சரியா தானே பேசுறேன்?
ஐயா சரியா தான் பேசுறீங்கய்யா.
என்ன அவனை ஒரு போக்கா போயிட்டு இருக்கு. சரி பார்ப்போம்.
நாட்டாம, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னடா சந்தேகம்?
இந்த ஒரே நாடு ஒரே காடு மாதிரி ஏதாவது ஒரே சொம்புன்னு திட்டம் வச்சிருக்கீங்களா?
என்ன எங்கேயே போறான்?
இல்ல, நானும் பாக்குறேன், வாக்கியா வரப்பு போனாலும் இதே செம்பு எடுத்துட்டு போறீங்க, குளத்தங்கரைக்கு போனாலும் இதே செம்பு எடுத்துட்டு போறீங்க, குடிக்கிறது கழுவுறது குளிக்கிறது எல்லாமே இதே செம்பு இருக்கு. கிட்ட வர முடியல, வா கோமட்டது குடலை பெரட்டுது. அதுக்குதான் கேட்டேன்.
என்ன அவன் பெறாது கொடுத்தா நம்மள நாள் முழுக்க நோட் பண்ணிருக்கான் போட்டிருக்க. ஏண்டா சிங்காரம், ஏ சிங்காரம்,
சொல்லுங்கய்யா. சொல்லுங்கய்யா.
ஐயாவுடைய பேக்ரவுண்டை பத்தி ஏதாவது அவங்கள்ட்ட சொன்னியா?
ஐயா நான் சொல்லலையா. டேய் முருகேசா, ஏதாவது சொன்னியா?
ஐயா நான் எதுவும் சொல்லவே இல்லையா.
அப்புறம் எப்படி நம்ம ரகசியத்தை புட்டு புட்டு வைக்கிறான்? சரி, ஆஹா, டேய் பெறாது கொடுத்தவன், டேய் பேச
ஐயா, இன்னொரு சந்தேகங்கய்யா,
என்னடா சந்தேகம்?
உங்க மண்டையில மட்டும்
மூலிகை வள போட்டதால வளர்ந்த முடி இல்ல, மூளை இல்லாததால வளர்ந்த முடி.
ஆ
டேய்
இந்த மண்டையில எந்த விதை போட்டாலும் முளைச்சி வரும், முளைச்சி வரும்.
அப்படி சொல்லுங்க
அப்பேற்பட்ட தலை இது. யார் தலை?
ரொம்ப போய்கிட்டு இருக்கல்ல நீ.
ஐயா
சரி பெரியசாமி, என்னடா உன் பிரச்சனை?
ஐயா. சொல்லுங்க ஐயா. அத ஏங்கய்யா கேக்குறீங்க?
ஏண்டா பெறாது கொடுத்துட்டு என்ன பிரச்சனை ஏன் கேட்கறேன்னு கேட்கற? அவன் என்னடா பேசிட்டு இருக்கான்?
அட இருங்க ஐயா,
ஐயா என்ன சொல்றா?
ஆசை ஆசையா ஒரு கோழி வளர்த்தங்க ஐயா.
ஏண்டா கோழி வளர்த்ததுக்கு ஒரு பஞ்சாயத்தாடா?
ஐயா தண்ணி குடிங்க, தண்ணி குடிங்க.
அதே சம்பு.
ஏய், ரொம்ப போயிட்டு இருக்க.
அது சாதாரண கோழி இல்லைங்கய்யா. அரிசியும் பருப்பும் அள்ளி வீசி மார்லையும் தோல்லையும் போட்டு ரொம்ப சீராட்டி பாராட்டி வளர்த்த கோழிங்கய்யா. அந்த கோழிய
முருகேசா, கோழி வளர்த்தன்னு சொன்னா சரி, மார்லையும் தோல்லையும் போட்டு வளர்த்தன்றான அந்த மாதிரி கோழி இருக்கு.
ஐயா ஆமாய்யா. ஐயா, இந்த கரண்ட் கோழி, போந்தா கோழி, குண்டு கோழி அப்படிலாம் சொல்றாங்கல்ல, அப்படி இருக்கலாம் ஐயா.
ஆமா,
காலம் கலியுகம்.
ஓ மீசிய முதல்ல போட்டுடா.
ஐயோ
சரி சொல்லுப்பா.
அந்த கோழி ஒரு முட்டை போட்டுச்சுங்க.
கோழி ஒரு முட்டை தான் போடும்.
ஐயா, போட்டிருக்கலாம் ஐயா. கலியுகம் ஐயா, கலியுகம்.
ஆ ரைட்டு. ஆ சொல்லுப்பா.
நம்ம முருகேசன் பாவங்க ஐயா, அவரை ரொம்ப ரொம்ப கேள்வி கேட்டு தொந்தரவு பண்ணாதீங்க, அவரே அப்புறம் மறந்துடுவாரு. அந்த கோழி போட்ட ஒத்த முட்டைய இந்த சீர்கட்ட சின்னசாமி எடுத்துக்கிட்டு தரமாட்டேங்கிறாங்க ஐயா.
ஏலே சின்ன சாமி,
ஐயா,
பெரிய சாமியோட முட்டை எடுத்தியாடா?
பெரிய சாமி முட்டையா நான் எங்கேயா எடுக்க போறேன்? எங்க வீட்டு சந்தில ஒரு முட்டை விழுந்து இருந்துச்சுங்கய்யா, அதான் எங்கேயா நான் எடுத்து வச்சேன்.
பாத்தீங்களா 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 உங்கள்கிட்ட எம்மா தர்க்கம் பண்றான். இத மாதிரிதான் அங்க வாக்குவாதம் பண்ணிக்கிட்டே இருக்கான். அந்த ஒத்த முட்டையை எடுத்துக்கிட்டு சுத்தமா தரமாட்டேங்கிறான்.
டேய் டேய் சின்னசாமி, பெரிய சாமி முட்டைய நீ எடுத்தியா?
ஐயா,
அதை மட்டும் சொல்லு.
பெரிய சாமி முட்டையை நான் எடுக்கவே இல்லைங்கய்யா.
என்னடா தண்ணி குடுறா, தண்ணி குடுறா, தண்ணி குடுறா, தண்ணி குடுறா.
ஐயோ
ஐயோ, தண்ணியை வேற குடிச்சுக்கிட்டு இருக்கானே, வயிறு வேற கடமுடா கடமுடா ஆகுதே. சீக்கிரம் பஞ்சாயத்தை முடிக்கணும். சொல்லுடா.
ஐயா, உங்களுக்கு சாட்சி வேணும்னாலும் நாலு பேரை விசாரிச்சு பாருங்க. இதே நம்ம முருகேசன் கூட பார்த்தாரு, அவரை கேளு பாருங்க.
சரி சின்னசாமி,
ஐயா
ஐயா,
அவன் சொல்றத பார்த்தா நீ கோழி முட்டைய நீ தான் எடுத்த மாதிரி தெரியுது.
இல்லைங்கய்யா, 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 அது என் சந்தில கிடந்த முட்டைங்கய்யா. அதனாலதான் என்னங்கய்யா கூரை முட்டை மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ஊருக்கட்டத்தன.
யாரை பார்த்து குதிரை முட்டை என்ன? எங்க ஐயா யானை முட்டை. இவர் நடந்தார்னா சிங்கம், பாஞ்சா புலி, படுத்தா யானை. என்ன நினைச்சிட்டு இருக்க? எங்க ஐயா ஒரு ஹோட்டலா
மொத்தத்துல ஒரு விலங்குன்னு சொல்றீங்க.
ஏய் முருகேசா, இந்த சிங்காரம் பையன் ரொம்ப தான் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
தெய்வம் ஐயா, தெய்வம்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஐயா நீங்க முருகேசனை விசாரிங்க, சாட்சியை விசாரிங்க.
ஐயா, சட்டு புட்டுன்னு சாட்சிகளை விசாரிச்சு தீர்ப்ப சொல்லுங்க ஐயா.
சரி
நம்ம முருகேசனை கேளுங்க ஐயா.
முருகேசா, இந்த பெறாது நீ தானே வாங்கின?
ஐயா எதுங்க ஐயா?
இந்த பெறாது நீ தானே வாங்கின?
ஆமாங்க ஐயா, வாங்கணும் ஐயா.
சரி, பெரிய சாமி விட்டு கோழி முட்டைய இந்த சின்ன சாமி பையன் எடுத்ததை நீ பாத்தியா?
ஆமாங்க ஐயா, நான் கண்ணால ரெண்டு கண்ணால பார்த்தேன் ஐயா.
என்னது, ரெண்டு கண்ணால பாத்தியா?
ரெண்டு கண்ணாலையும் பார்த்தேன் ஐயா. அவன் எடுத்தான்.
சரி, நீ அந்த பெரியசாமி பையனுக்கு என்ன உறவு?
ஆ. சித்தப்பா வரவு.
சித்தப்பாய் சொத்தப்பா அது செல்லாது செல்லாது செல்லாது.
ஐயோ செல்லாதுங்க.
வேற யாராவது விசாரிச்சிருக்கா?
இன்னும் நாலு பேரை கேட்டு பாருங்க ஐயா.
ஊர் மக்களை வேற சொல்லுங்க.
ஐயா ஐயா நான் இருக்கேன் ஐயா.
யாரம்மா நீ?
நான் தாங்க ஐயா.
நீ இந்த கோழி முட்டையை எடுத்து பாத்தியம்மா?
ஆமாங்க ஐயா, நான் பார்த்தேங்க ஐயா.
அப்ப நீங்க பெரிய சாமிக்கு என்ன வருது?
அக்கா உறவு ஐயா.
அக்கா வருது, சொக்கா வருது. செல்லாது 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 செல்லாது.
ஐயா, ஒரு பச்சை மண்ணு வந்திருக்குயா, அதை விசாரிங்கய்யா.
பச்சை மண்ணு. ஏய்
தாத்தா, நான் பார்த்தேன்.
அட என்றா கண்ணு இப்படி வாடா. என்னடா கண்ணு பார்த்த?
இந்த சின்னசாமி இருக்கார்ல, சின்னசாமி, அவரு பெரியசாமி வீட்டு முட்டையை எடுத்துட்டு ஓடுனாரு.
ஆமா பாத்தியா?
ஆ நல்லா கேளுங்க ஐயா.
அவன் ஏதாவது சொன்னானா?
நான் கேட்டேன், ஏன் முட்டையை எடுத்தேன்னு கேட்டேன். அதுக்கு இன்னைக்கு நான் எடுத்துக்கிறேன், நாளைக்கு நீ எடுத்துக்கன்னு சொன்னாரு.
அட படுபாவி பையன, இந்த சின்ன பைய பிஞ்சு மனசுல நஞ்ச வைத்திருக்க உனக்கு. டேய், இந்த சின்ன சாமி பையன் பெரிய சாமி கோழி முட்டையை எடுத்தான்றது வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சு போச்சு. இப்ப பஞ்சாயத்தை முடிக்க போறோம். போய் அந்த முட்டை எடுத்துட்டு வாங்கடா.
பாருங்க, இந்த பச்சை மண்ணை கூட எடுத்து வச்சிருக்காங்க ஐயா.
அப்பா முட்டை எடுக்க போயிருக்கான். டேய்
இந்த முட்டை தான், இந்த முட்டை முட்டை தாங்க, இந்த முட்டை தாங்க ஐயா, இந்த முட்டை தாங்க ஐயா.
என்னடா அது?
பத்து வருஷமா வளர்த்த முட்டை கோழிங்க ஐயா, அது போட்ட முட்டை அப்புறம் எப்படி இருக்கும்?
ஏண்டா கோழி முட்டை இத்தனோண்டு சைஸ் தான் இருக்கும், இவ்வளோ பெரிய கோழியா இருக்கு?
அட நான் தான் சொல்றேன் இல்லைங்கய்யா, பத்து வருஷமா வளர்த்த கோழி போட்ட முட்டைன்னு.
சிங்காரம் ஐயா என்னமோ செய்யறாரு, ஏதாவது முட்டை மந்திரம் கிந்திரம் போட போறாரோ?
கிறுக்கு பிடிச்சிருக்காட்டுயா, கிறுக்கு பிடிச்சி யோசிக்கிறாரு.
சிங்காரம், எதுக்கு நான் நேர்லயே கேட்டுறேன். ஐயா ஐயா, முட்டை கொண்டு வர சொல்றீங்களே, முட்டை கொண்டு வந்தாச்சு, இப்ப என்ன பண்ண போறீங்க?
ஏய் முட்டை மந்திரம் இல்லடா, இந்த முட்டையை வச்சு எப்படி தீர்ப்பு சொல்லலாம்னு பாக்குறேன்.
முட்டை மந்திரமா போட போறீங்க?
ஐயா, என்னைக்கும் இல்லாத கூத்தா அந்த பஞ்சாயத்தை பார்த்தா பாருங்க, பச்சை முள்ளைங்கெல்லாம் வந்திருக்கு, பள்ளிக்கூடத்து பிள்ளைங்களா தெரியுது.
என்னடா
அதுவும் அதுங்க உட்கார்ந்துருக்க அழகை பார்த்தா நம்ம தூய இதய மேல்நிலை பள்ளி வடக்கு பாளையம் பிள்ளைங்க மாதிரி தெரியுது. நல்ல தீர்ப்பா சொல்லுங்க, இல்லைன்னா சந்தி சிரிச்சுன்னு பாத்துங்க.
நல்ல தீர்ப்பு. டேய் ஏ பெரியசாமி, சின்னசாமி, ரெண்டு பேரும் இப்படி வாங்க.
ஐயா,
இந்த முட்டையை தானடா நீ எடுத்துட்டு போன?
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
ஏ பெரியசாமி,
ஐயா
இதுதானடா உன் கோழி போட்ட முட்டை?
ஆமாங்க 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 ஆமாங்க.
சிங்காரம், சிங்காரம், முருகேசா, இந்த முட்டைய இப்ப சொல்றேன்டா தீர்ப்பு.
ஐயா
சொல்லுங்க ஐயா.
இந்த முட்டைய ஆம்லேட் போட்டு உடனே எடுத்துட்டு வாங்கடா.
ஐயா உடனே எடுத்து வர முடியாதுங்க.
ஏண்டா?
அது ஆம் லேட்டு லேட்டாதான் வரும்.
ஓ, அப்ப ஆம் ஃபாஸ்டா எடுத்துட்டு வா.
என்னங்க நாட்டு மோது தீர்ப்புது? என்ன பண்ண போறீங்க? என் வீட்டு கோழி போட்ட முட்டையை ஆம்லெட் போட்டு எடுத்துட்டு வருதா?
இருடா இரு, இப்ப சொல்ல போறேன் பாரு தீர்ப்பு. ஆ, என்ன வாசனை, என்ன வாசனை, ஆஹா வாசனை தூக்குதே. பெரியசாமி, சின்னசாமி,
சொல்லுங்க ஐயா.
சொல்லுங்க ஐயா.
அவன் வீட்டு கோழி முட்டைய நீ பார்த்த, பஞ்சாயத்துக்கு முட்டை வந்துருச்சு, ஆம்லேட்டை போட்டாச்சு.
ஆமாங்க ஐயா.
ஐயா கோழி எந்த அது முழுசா எனக்கு தான்.
ஐயா சந்தி என்னது?
கோழி ஒண்ணுத்து தாண்டா, என்ன தீர்ப்பு சொல்ல விடு.
ஐயா
அதாவது
ஆம்லேட் போட்டு வந்தாச்சு, முட்டைக்கு என்ன பண்ண போறீங்க?
அதான் போட்டு வட்டியாடா.
உங்க முட்டைக்கு
முட்டைக்கு தானே சொல்றான்டா தீர்ப்ப.
யாரா சத்தம் போடுங்க? ஐயா தீர்ப்பு சொல்ல போறாரு, சத்தம் போடுங்க. அமையா அமையா.
என்ன சைக்கிள் வச்சுக்கிட்டாலே உட்கார உட்கார உட்கார.
இரு இரு இரு.
நீங்க தீர்ப்பு சொல்லுங்க.
ஐயா, அதாவது நான் என்ன சொல்ல போறேன்னா,
யாரோ ஓடுதுங்க. ஐயா தீர்ப்பு சொல்ல முடியல, அது வைக்கார ஓடுது.
ரெண்டு பாகமா பிரிச்சு பெரிய சாமிக்கும் சின்ன சாமிக்கும் பாதி பாதியா கொடு. இதான்டா என் தீர்ப்பு.
அக்கா, முட்டை இவ்வளோ பெருசா இருக்கு, ஆம்லெட் போடுறாங்க, நம்மளுக்கு கொஞ்சம் தருவாங்களா?
நாமளும் ஒரு ஒரு பஞ்சாயத்துக்கா போயிட்டு தான் இருக்கோம். அந்த ஆள் வயித்தை பத்தியா? அவருக்கே பத்தாது. அது வயிறா வண்ணம் சாலா தெரியல, நமக்கு எங்க தர போறாங்க?
நல்ல தீர்ப்பு, நல்ல தீர்ப்பு.
யாரடா அது? பெரியசாமி, உன் பங்கை உனக்கிட்ட கொடுத்துட்டேன்.
ஐயா
சின்னசாமி உனக்கு சேர வேண்டிய பங்கை உங்ககிட்ட கொடுத்துட்டேன்.
சரிங்க
தீர்ப்பு முடிஞ்சிடுச்சு.
இது எப்படிங்கய்யா சரி வரும்? ஏன் கோழி போட்ட முட்டையில பாதிய கொடுத்துட்டு நல்ல தீர்ப்புங்கிறீங்களே, இது நியாயமா?
என்னடா ஏண்டா சின்னசாமி
அதுலயும் இல்லாம பாருங்க, அந்த சின்னசாமி பையனுக்கு தான் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு.
எங்க அதிகமா இருக்கா? அதை வாங்கு, அதை வாங்கு. சின்னசாமி கொண்டா. ஆ, இப்ப சரியா இருக்கா?
ஐயா. நீதி செத்து போச்சுங்கய்யா, நீதி செத்து போச்சுங்கய்யா.
ஏண்டா கோழி தாண்டா செத்து போச்சு, நீதி எங்கடா செத்துச்சு?
அது இல்லைங்கய்யா, இப்ப பாருங்கய்யா, எனக்கு ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு, அவருக்கு ரொம்ப அதிகமா இருக்குங்கய்யா.
எங்க பெரிய சாமி அந்த முட்டையை கொண்டா.
ஐயா என் கோழி ஐயா, என் கோழி போட்ட முட்டை இது.
உன் கோழி தான், உன் கோழி தான். யாரு?
அட பாவத்தை, நல்ல முத்துன்னு பேரை வச்சுட்டு நல்ல பாம்பு முழுங்குற மாதிரி முழுங்குறானே.
அப்பா ரைட்டு, எல்லாம் கேட்டுங்க, பஞ்சாயத்து முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிச்சா?
இப்போ நம்ம பக்கத்து ஒரு கிராமத்தில் அடுத்த பஞ்சாயத்து இருக்கு, நாங்கள் கிளம்புறோம்.
என்னடா கூத்து இது? நல்ல வாயன் சம்பாதிக்க நார வாயன் துண்ணு பாக்கன்னு கண்டவன் துண்ணுட்டு போறான். எடே சின்னசாமி,
அண்ணா பெரியசாமி,
மோசம் போயிட்டண்டா, மோசம் போயிட்டண்டா.
ஆமாண்ணே மோசம் போயிட்டேண்ணே, மோசம் போயிட்டேண்ணே.
ஒண்ணு நானும் நின்ன பாடு இல்ல, நீயும் நின்ன பாடு இல்ல.
ஆமாண்ணே.
அமேசான் காட்டுல இருக்க அனகொண்டா ஆளு முழுங்குற மாதிரி இந்த கொதப்பு கொதப்பிட்டு இந்த தின்னு தின்னுட்டு போறானே. நமக்குள்ள விட்டு கொடுத்து வாழத்தால என்ன நிலைமைக்கு வந்திருக்கோம் பாத்தியா? பாத்தீங்களா பிள்ளைங்களா? சாதாரண கோழி முட்டை தான், விட்டு கொடுக்காதால கண்டம் தின்னுட்டு போறான். நீங்களும் இத மாதிரிதான் அவன் குத்திட்டான், கிள்ளிட்டான், அழிச்சிட்டான், இழுத்துட்டான்னு சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் ஊதி பெருசாக்கி பெருசா லெவலா கொண்டு வந்து நிறுத்துறீங்க. இது இன்னைக்கு மட்டும் இல்ல, உங்க வாழக்கூடிய காலத்துல இதே நிலைமை தான் நீடிக்கும். ஆகையால இதுல இருந்து கத்துக்குங்க, விட்டு கொடுத்து வாழுங்க, பக்கத்துல இருக்கவங்கள்ட்ட ஒற்றுமையா இருக்க கத்துங்க. இதுதான் நாங்க கத்துக்கிட்ட பாடம். எங்க வாழ்க்கையில இருந்து நீங்களும் கத்துங்க. ஐயோ நல்ல முத்து, முட்டையை தான் தின்னுட்ட, இந்த பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தையாவது சொல்லியா?
ஏ முருகேசா, சிங்காரம், அடுத்து என்ன பஞ்சாயத்து?
ஐயா, அடுத்து சிங்காரம், ஒன்றும் இல்லை, இங்க நம்ம நாட்டாம எப்படி?
ஆ ஆ.
ஐயோ உங்க நாட்டு மையம் இப்ப மட்டன் பிரியாணின்னு சொல்லுங்க. நாட்டாமை நல்லமுத்து நாடக குழுவின் சார்பாக மாணவ செல்வங்களுக்கு குழந்தைகள் தின வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.